நம்மள நிறைய பேருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்காது. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி நான் சொல்ல போற இந்த விஷயத்த கண்டிப்பா நீங்க எல்லாரும் நம்புவீங்க. லைஃப்ல அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியாம, ஒரு ஹோப் இல்லாம, ஒரு பெரிய பிரச்சனைகள்ல சிக்கலுக்குள்ள நாங்க மாட்டியிருப்போம். அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க திடீர்னு நமக்கு கால் பண்ணுவாங்க. இல்ல யாராவது ஒருத்தங்க நேர்ல பார்த்து அந்த பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுவாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க. இருட்டுக்குள்ள இருந்த நமக்கு ஏதோ ஒரு வெளிச்சம் மாதிரி அந்த ஒரு நபர் கொடுக்கிற தன்னம்பிக்கையும் வார்த்தைகளும் நமக்கு பெரிய பலமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மனுஷனை நம்ம எல்லாருமே சந்திச்சுட்டு வந்திருப்போம். இதுவரைக்கும் நீங்க வாழ்க்கையில அந்த மாதிரி சந்திச்ச உங்க வாழ்க்கையில அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியாம ஒரு இருட்டுல நீங்க இருந்தப்போ உங்களுக்கு வெளிச்சம் கொடுத்த அந்த நண்பர் யாரு அப்படின்னு இந்த வீடியோக்கு கீழே டேக் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நீங்க எவ்வளவு பிரச்சனையில இருந்தாலும் எவ்வளவு இருட்டுல இருந்தாலும் அந்த வெளிச்சத்தோட கண்டிப்பா ஒரு நபர் உங்களை தேடி வருவாங்க. அதனால தன்னம்பிக்கையை எப்பவுமே கைவிட்டுறாதீங்க.